வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான இடம் வாடகைக்கு வந்திருக்குங்க. வாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு கடை வாடகைக்கு வந்திருக்கு. மெட் ப்ளஸ் இதுக்கு மாடியில் தாங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் மெயினான இடத்துல இருக்குது. பக்கத்தில் சென்னை சில்க்ஸு, சுகம் ஹாஸ்பிட்டலு, விகா ஹோட்டலு, ஆப்போசிட்டு வந்து எஸ்சிடிசி இருக்குங்க. ஆமாம், ரவுண்டபோட்டுக்கு பக்கத்தில் ரைட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள மெட் ப்ளஸ் மாடி தாங்க வாடகைக்கு வந்திருக்குங்க. ஸ்டெப்புலாம் நல்லாயிருக்கு. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மேலே ஆஃபீஸு இல்லை எது எது உங்களுக்கு கேட்டகரிக்கு தேவையான மாரி பால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆஃபீஸுக்கு என்னென்ன தேவையோ அதுமாரி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெஸ்ட் ரூம் வந்து அந்த கார்னரில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. மாடியிலேயே இந்த கார்னரில் ரெஸ்ட் ரூம் வந்துடும். இடத்தோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு முப்பத்தி எட்டுங்க. பதினாறுக்கு முப்பத்தெட்டு, மொத்தம் அறுநூற்றி எட்டு சதுரடி வருதுங்க. ஏரியா நல்ல ஸ்பேசியஸான ஏரியா. குழு ஆஃபீஸு, ஆஃபீஸ் பர்பஸு யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா. அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா. நெகோஷியல் தான் அட்வான்ஸு. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கும்பகோணத்தில் நல்ல மெயினான ஏரியாவும் கூட, ஆஃபீஸ் பர்பஸ்க்கு நல்லாயிருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்பில் ஏத்தாப்பில் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்டு ஏத்தாப்பில். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.